மகாத்மா காந்தி கடல்சார் தேசிய பூங்கா எங்குள்ளது? A. Rajasthan, B. Manipur, C. மத்திய பிரதேசம், டி. அந்தமான் நிக்கோபார் தீவுகள். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி. அந்தமான் நிக்கோபார் தீவுகள். பன்னா தேசிய பூங்கா எங்குள்ளது? A. Nagaland, B. தமிழ்நாடு, C. மத்திய பிரதேசம், டி. மேகாலயா. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி. மத்திய பிரதேசம். சிமிலிப்பால் உயிர்கோள காப்பகம் எங்குள்ளது? A. Himachal Pradesh, B. Odisha, C. Manipur, D. Kerala. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை பி. ஒடிசா. கேலேத்தியா தேசிய பூங்கா எங்குள்ளது? A. Kerala, B. Assam, C. Andaman Nicobar தீவுகள், டி. ஒடிசா. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி. அந்தமான் நிக்கோபார் தீவுகள். பெஞ்ச் தேசிய பூங்கா எங்குள்ளது? A. Nagaland, B. Tamil Nadu, C. மத்திய பிரதேசம், டி. ஆந்திர பிரதேசம். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி. மத்திய பிரதேசம். கிர் தேசிய பூங்கா எங்குள்ளது? A. Kerala, B. Uttarakhand, C. Gujarat, D. Odisha. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி. குஜராத். பிதர்கனிகா தேசிய பூங்கா எங்குள்ளது? A. Odisha, B. Jharkhand, C. Meghalaya, D. Karnataka. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ. ஒடிசா.